அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா, தென்காசியில் ஒரு 25 ஏக்கர் பார்க்குறோமுங்க. சுற்றியுமே நல்ல தோப்பு, வயல்வெளிங்க. நல்ல தண்ணி வசதி உள்ள செம்மண் பூமிங்க. இது திருநெல்வேலி டு தென்காசி பைபாஸ்லேருந்து 2.5 கிலோமீட்டருங்க. இந்த என்னோடய பூமியினுடைய விலை பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபா சொல்கிறாங்க ஏக்கரு. பேச்சுவார்த்தையில் குறையுங்க. சுரண்டை டு திருநெல்வேலி ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு 8.5 கிலோமீட்டர் வருங்க. நல்ல தண்ணி வசதி உள்ள பூமிங்க. ரேட் குறைவான பூமி, சமமான பூமிங்க. 25 ஏக்கர் இருக்குதுங்க. அப்படியே எடுத்துக்கலாமுங்க. பக்கத்து கிணத்துலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடியிலேயே தண்ணி இருக்குங்க. இது காமிக்க போகிறது தான் கிணறுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. இப்போ இந்த கண்டிஷன் தண்ணி இருக்குது. மே மாதம் இன்னொரு 10 அடி கம்மியாகும், அவ்வளோதானுங்க. நல்ல பூமிங்க. பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.